மழை கொன்றை கேக் தயார். அப்பா, நான் என்னன்னு பாக்குறீங்களா? இத நான் சுத்தமாக களிமண் கொண்டு செய்தேன். ரொம்ப அழகா இல்ல? எனக்கு அப்படி இருந்தா நான் அதை சாப்பிடி விடுவேன்.
ஓ எம்மா, இது மிகவும் அழகாக தோன்றுகிறது. நீ செய்தது நல்லது. வண்ணத்தில வரிசைய சரியாக கண்டுபிடித்தாய். நீ அதை எப்படி கண்டுபிடித்தாய்?
நான் இத சமீபத்துல தான் பிளே ஸ்கூல்ல கத்துக்கிட்டேன். ஒரு வானவில் நிறங்கள் சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம் மற்றும் ஊதா.
அச்சா முஃப்லி, சரி, இங்க குழந்தை பராமரிப்பு மையத்துல உண்மையிலேயே நல்ல ஒன்றை கத்துக்கிட்டீங்க. என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்ன கருத்துக்கு வர வைக்குது. நாம ஒரு சிறிய பொக்கிஷ வேட்டை செய்யலாம். வீட்டுல இரகசியங்களை தேடி ஒவ்வொரு வண்ணத்திலும் இருக்கும் பொருட்களை கண்டுபிடிக்கலாம்.
வண்ணங்களுக்கு தயார், செல்வோம். எனவே நான் தயாராக இருக்கிறேன். ஜூஹு.
சூப்பர். எனக்கு நசிமம் ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் மற்றும் நீ நிறங்கள் பற்றி கற்றவற்றை உறுதிப்படுத்துவாய். சரி எம்மா, ஆரம்பிப்போம். முதலில் என்ன தேடணும்? வானவில் வரிசையில் செல்வது எப்படி? முதலில் சிவப்பு.
பரவாயில்ல. ஆம், சிவப்பு நல்லதாக இருக்கிறது. நான் இந்த வானவில் கேக்கை கொஞ்சம் சீக்கிரமாக ஒதுக்கி வைக்கிறேன். ஆம், பிறகு நாமும் நேரடியாக இங்கு குடியிருப்பில் தொடங்கலாம். சரி, நாம ஆரம்பிக்கலாம். நாங்க சிவப்பு நிற பொருட்களை தேடுறோம். நான் இங்கே இருக்கிறேன் என்று என்ன அழகானது. எனக்கு ஒன்றை கண்டேன். அப்பா, இத பார், சிவப்பு நிறத்தில் ஒரு பாசி.
சூப்பர் எம்மா. ஆமாம் ஆருத், அது மிகவும் வலிமையான மற்றும் மகிழ்ச்சியானது.
என் கண்ணுக்கு தெரியாத நிறம்.
கண்டிப்பா கண்களை கவர்ந்துவிடும். இதே போல நம் ஹாலில் சிவப்பான ஏதேனும் காண்கிறாயா?
ஆமாம், இங்கே இருக்கின்றன சிவப்பு தாவரங்கள். அவை மிகவும் நன்றாக மணக்கின்றன.
ஸ்ரீ அம்மா மக்களும் சிவப்பாக உள்ளன. இது மலர்களுடன் நன்றாக பொருந்துகிறது. ஏனெனில் சிவப்பு என்பது காதலின் நிறமாகும். பூக்களை அன்புடன் கொடுக்கிறதுக்கு நாம பயன்படுத்தலாம். அடுத்த வண்ணமான ஆரஞ்சு நிறத்துக்கு போகலாம். நாம் கூடவே அதை பார்ப்பதில் மட்டுமில்ல.
ஆம், நீ சரியா சொன்னாய் அப்பா. ஓகி டோகி. எனவே ஆரஞ்சு நிறமுடையது. ஆமாம், சிந்திக்கட்டும். எனக்கு தோன்றியது. ஆரஞ்சு நிறம் என்ன என்று எனக்கு தெரியும். எம் எம் எங்கள் சமையல் அறைக்கு சென்று பார்ப்போம்.
ஆமாம், இங்கே சமையல் அறையில் நாம கண்டுபிடிக்க வேண்டியவைகளை நிச்சயமா கண்டுபிடிக்கணுமா?
ஆரஞ்சு நிறத்தில. ஆனாலும் பார்ப்போம்.
சங்கதி பார், நான் உண்மையில தேடியது இல்லை. ஆனால் திடீரென்று ஆரஞ்சு சாறு கிடைச்சது. ஒரு ஆரஞ்சு பழம் கூட ஆரஞ்சு நிறத்தில் உள்ளது. ஆனால் இப்போது நம்மிடம் ஆரஞ்சு இல்லை. எனக்கு இப்பொழுது எதுவும் கண்டுபிடிக்கவில்லை. இந்த காலை நாங்க நிக்கலை உணவுக்கு ஆரஞ்சு சாறு குடிச்சோம் அப்படின்னு நினைச்சேன். மற்றும் ஆரஞ்சு பழச்சாற்றின் இந்த போதியும் ஆரஞ்சு நிறம் மற்றும் கூடவே நான் ஆரஞ்சுகளை பிடிக்கும்.
பாப் வீடு சக்தி நவலஸ் ஜூஸும் பாக்கெட்டும் ஆரஞ்சு நிறத்தில் உள்ளன. அருங்கூறாக அல்லது எச்சரிக்கை நிறமாக ஆரஞ்சு பயன்படுத்தப்படும் என்பதை நீர் அறிந்ததா? நீ இன்னும் சற்றே ஆரஞ்சு கண்டுபிடிக்கிறியா? ஸ்கூல் முடி அல்ல, அது கணக்கில் வராது.
ஆம், ரொம்ப நகைச்சுவையாக அப்பா. அங்கே நான் மேலும் ஏதோ ஒண்ணு பாக்குறேன். ஒரு நிமிஷம். ஒரு காரட், அது ரொம்ப சுவையானது, ஆரோக்கியமானது மற்றும்
அமர்டுவாஜி சமூகத்தினர் சுருக்கெடுத்து.
சூப்பர் ஆயம்மா, நீ நிறங்களும் ரொம்ப விரைவா காண்கிறாய். அடுத்து மஞ்சள் நிறம் கொண்ட ஒன்றை தேடலாம்.
சரி சரி. மஞ்சள் மஞ்சள் மஞ்சள். ஆமா, மஞ்சள் சூரியனை போல இருந்தாலும் பரவாயில்லை.
வாங்க வெளியே போயிடலாம். வாங்க. அப்பா, இது பாருங்க. உண்மையில் நான் என் அறைக்கு சென்று விட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இப்போது நம் இரு வாழ்வறையில் உள்ள மரச்சாமான்கள் எல்லாம் மஞ்சள் நிறத்தில் உள்ளன. அதனால நான் முதலில் மஞ்சள் நிற பொருட்களை கண்டுபிடிச்சிட்டோம். மற்ற ஹாலின் கவுன்சிலும் சவாரியிலும் மேலும் எனது அறையில் செல்வோம். ஏனெனில் அங்கு மஞ்சள் நிறத்தில் நல்ல ஒன்றை வைத்திருக்கிறேன்.
எப்படி அங்கே இருக்கிற நான் உண்மையாவே ஆர்வமா உள்ள நீ என்ன பண்ண போற அப்படிங்கிறத பார்க்க.
ஒரு மஞ்சள் நிற பொருட்களுக்கான அறையில் இருக்கிறாய்.
சரி அப்பா, இதோ நாம என் ரூமுக்கு வந்தாச்சு. நீ கற்பனை பண்ணுவையோ எனக்கு மஞ்சள் சுவர் நினைவில் இருக்கும். ஆனால் எனக்கு மஞ்சள் நிறத்துல இன்னும் அது மற்றொரு அற்புதமான விஷயம் உள்ளது. வா, இப்போது நான் உனக்கு ஆற்றுறேன். நீ அறிவுப்படுத்தலாமா? இது மஞ்சள் நிறம் கொண்ட புப்பி. மனிதரே, நான் கண்டேன். அவளுக்கு இதமான மஞ்சள் நிறம் உள்ளது. பூபி சூரியனை போல அழகாக ஒளிர்கிறாள் அல்லவா? மேலும் மஞ்சள் நிறம் இல்லை.
பியூபி உண்மையில் சூரியனைப் போல பளபளப்பாக இருக்கிறார். எனக்கும் மஞ்சள் நிறம் பிடிக்கும். இது எங்களுக்கு வெப்பத்தையும் ஒளியையும் தருகிறது. லொமிசு நினைவுபடுத்துகிறது. எனவே எனக்கு எப்போதும் நல்ல மனநிலையே கிடைக்கிறது. இப்போது நான் பிள்ளை சும்மா கிலான்ஷில் பொருட்களை பார்த்து விட்டோம். இப்போது நாங்கள் அவன் பச்சை நிறத்தில் தொடங்கலாம்.
நீங்க சரியா சொல்றீங்க அப்பா. பர்ஸ் நாங்க ஒன்ன மறந்துட்டோம். உங்க முடி அவ மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கின்றன.
ஆஹா, யஹூ, இதான்.
இடைநிலை. இதுக்காக நான் எப்போதோ காத்திருந்தேன். பச்சை எனது பிடிச்ச நிறம் மற்றும் அது எளிது என நினைக்கிறேன். அப்பா, சுற்றியே பாருங்க, நாங்கெல்லாம் நேரலையா இருப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு போதுமான பச்சை நிற பொருட்கள் உள்ளன என்று நினைக்கிறேன். அப்படியா? முதல்ல நம்ம இங்கிருந்து தொடங்கலாம். இங்கே எனக்கு எடுத்துக்காட்டாக என் எல்லா பொருட்களுக்கும் பெட்டி மற்றும் அதுக்குள் எனது பச்சை பிரியமான கைப்பை இருக்கிறது. இங்கே என் செடி, அது பச்சையாக உள்ளது.
எங்கள் வீட்டில் உள்ள செடிகள் பச்சையா இருக்கின்றன.
பொதுவாக அந்த நிறம் எனக்கு வெளியே இருக்கிறத நினைவூட்டும் என்று சொல்லணும்.
நான் என்ன காட்ட வேண்டும் என்பதற்கான
சொன்ன பச்சை புல் புல்ல மிதி மிதி யோசிக்கவும் மற்றும் இலைகள் மற்றும் மரங்கள் மற்றும் அப்படியே.
நீ தாச்சாக சொன்னாரு அம்மா. அச்சா சிறந்த. உண்மையில இது இயற்கையின் வண்ணம். இது உண்மையில புத்துணர்ச்சி மற்றும் வாழ்க்கையின் உணர்வை தருகிறது. நான் நினைக்கிறேன் இங்க தாய்லாந்துல இன்னும் சில பச்சை பொருட்கள் இருக்கின்றன. சரியா?
ஆம், நிச்சயமாக. உன் பின்னால் பாப்பா, இங்கே என் பிரியமான பச்சை நிற காசா உள்ளது. அதன் பின்னால் என் அலமாரி, அதை ஒத்த பச்சை நிறத்தில் உள்ளது. பிறகு இங்கிருந்து மேலும் ஒரு பச்சை ஆப்பிள் உண்டு. பச்சை ஆப்பிள் எனக்கு எப்பவும் ரொம்ப நல்லதாகவே தெரியுது, ஏனெனில் அவை அழகாக புளிப்பாக இருக்கின்றன.
தந்த பச்சை ஆப்பிள்க பிளிகி.
நான் வந்து அந்த ஷீட்ஸ் நிறைய பச்சை நிற விஷயங்கள் உள்ளன. இப்ப நாம்க்கு ஒரு நீளத்தை தேடுவோம்.
உன் டி ஷர்ட் மாதிரி நீளமா அப்பா? ஹாஹா, சரி போய் பாப்போம். எந்த அறையில தேடணும்னு எனக்கு தெரியும்.
ஜூலியன் இன்றையில நிச்சயமா நாங்க பார்க்கணும். எனவே எனக்கு தெரியுது என்னன்னா இங்க கிடைக்கும்.
எனக்கு நிறைய நீல நிற பொருட்கள் இருக்கின்றன. எனது அறையில் உள்ள பச்சை பொருட்களின் எண்ணிக்கை மிக அதிகம். ஜூலியன் ரூம்ல எவ்வளவு நீல நிற பொருட்கள் இருக்கின்றனவோ அதை விட கூட இருக்கலாம். நான் சொல்ல வர்றது அவன் கார் பெட்டியும் நீளம்தான்.
நான் என்று ஒப்புக்கின்றேன். ஜூலியன் அரிசியில நிச்சயமாக நிறைய நீல நிறமான பொருட்கள் உள்ளன. சற்று இப்போது நீ என்னென்ன பாக்குற அப்படின்னு சொல்லு.
சரி, இங்க எடுத்துக்காட்டாக ஜூலியனின் நீல விளையாட்டு பைய பார்க்கலாம். அல்லது இப்ப சொல்லணும் அது அடர் நீளமாகும். அதுக்காக ஒரு நீல குடிநீர் குப்பி. இந்த முறை மட்டும் வெளிர் நீளத்துல. நான் நீ அறியல, அத நீ பாத்தியா அப்பா? ஆனா ஜூலியனுக்கு ப்ளூ நிறத்தின் மேல மட்டும் ப்ளூ பேட் மட்டும் இல்ல, சிலந்தி கூட நீல பூக்கள் நீல தொட்டியில் இருக்கின்றன. மேலும் நான் தேடினால் இன்னும் பல நீளமான பொருட்களை கண்டுபிடிப்பேன்.
கேப்பாக இருக்கும் எம்மா. ஆம், இங்கு நிறைய நீல நிற பொருட்கள் உள்ளன. முன்பு ஜூலியனின் பிடித்த நிறம் சிவப்பு. ஆனால் நான் நினைக்கிறேன் அது மாட்டியாஸ்கலாம். நீ நீலமா? அது ரொம்ப அமைதியான நிறம். இது நம்ம கடலும் வானமும் நினைவுபடுத்துகிறது. இப்போது ஒரு நிறம் மட்டுமே பாக்கி இருக்குது, அது ஊதா. எம்மா, தேடினா கிடைக்கும்.
ஓ ஆம், ஊதா நிறமும் ஒரு அழகான நிறம்.
அருமை.
பார்க்கலாம்.
எனக்கு தெரியல சொன்னாங்கிற.
ஊதா நிற பொருட்கள் இருக்கின்றன.
ஆனால் நாம அதையே சென்று விடுவோம்.
நாங்க குளியல் அறையில ஊதா நிறம் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா? எனக்கு நிச்சயம் இல்லைன்னு தோணுது.
அறைக்கு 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 துணிக்குடை ஊதா நிறத்தில் இருக்கிறது.
ஆம் எம்மா, நீ எதையோ கண்டுபிடித்தாய். அருமை.
ஊத்த.
இது கிரோம் அரசகீற்றான நிறமாகும். எனில் இது கிரோம் அரிதா உள்ளது.
முந்தையது சரியானது.
கிரோம் அழகா இருக்குது. நீ குளியலறையில் ஏதேனும் ஊதா நிறத்தில் உள்ளதை காண முடியுமா?
ஆம் ஆம், கண்டிப்பா. நான் விளையாடல இல்ல, ஆனா நான் நம்புறேன். இங்க குளியலறையில் வேறு எதுவும் மஞ்சள் நிறத்தில் இல்லை. ஆனால் எனக்கு இன்னும் நினைவில் உள்ளது. நிச்சயமாக எங்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். அப்பா வா.
ஆகவே நம் வீட்டின் வாசலில் இல்லாவிட்டால்.
அந்த அறை ஒரு சிகப்பு நிறத்துல இருக்குதா? நான் அறியல. ஆஹா, சற்று கடினமாக இருப்பதாக நான் சொல்ல வேண்டும். பிங்க், ரோசா அல்லது லைலா என்ன என்பதை வேறுபடுத்துவதில் அண்ணாவின் பிடிச்ச நிறம் மூணும் தோணுது. ஆனால் இங்கு அவள் ஒரு ஊதா வண்ண கோழி வைத்திருக்கிறாள். மேலும் இங்கிருந்து மேலும் ஒரு ஆவணம் உள்ளது. அது கூட மஞ்சள் நிறத்துல உள்ளது.
ஆம், பண்றேன். அது நிறங்களை வேறுபடுத்துவது எளிதல்ல, குறிப்பாக ரோஜாக்களுக்கு. பிங்க் வச்சது லைலாக் நீச்சா பண்ணாச்சு. சூப்பர் என்னம்மா. அப்போது நீங்கள் அன்விற்றிய மழைத்துளி வண்ணங்கள் அனைத்தையும் கண்டுபிடித்துள்ளீர்கள். நான் உண்மையில் உங்களை பற்றி பெருமைப்படுகிறேன். நீங்கள் அற்புதமாக செய்திருக்கிறீர்கள்.
நன்றி நன்றி நன்றி. ஆஹா அப்பா, இது செய்வதில் அளிக்கும் புகழ்ச்சியடைந்தேன். முழு நிறங்களையும் பற்றி மேலும் சில விஷயங்கள் கற்றுக்கொண்டேன் என்பது வேண்டும் சொல்லணும். மற்றும் இது போல நாமும் விரைவில் மீண்டும் செய்து பார்க்கலாமா? எனக்கு தோன்றுது இன்னும் நிறைய நிறங்கள் உள்ளன இல்லையா?
அமைதி ஒரு முறை இந்த பல நிறங்களை கண்டுபிடிக்கலாம். எனவே நம்மால் இன்னும் ஒரு பொக்கிஷ வேட்டை செய்ய முடியும். மகிழ்ச்சி ஏற்பட்டது.
சரி, நம்ம சைஃப்ல போய்வோம். என்னால இப்பவே ஏதாவது வரையலாம். ஒரே ஒரு வானவில், ஆனா இம்முறை அது முழுவதும் நான் எனக்கு பிடித்தவராக வரையறுத்துக் கொள்கிறேன். அதே போல உங்களுக்கு நிறங்களை பத்தி கொஞ்சம் கற்றுக்கொள்ள முடிஞ்சிருந்தா எப்படி? அப்போ நீங்க எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. மற்றும் அடுத்த முறையில மீண்டும் சந்திப்போம்.
நன்றாயிரு பேய்.